சிவகாசியில் கட்சி கொடிகள், சின்னங்கள், கட்சி தலைவர்களின் முகமூடிகள் உள்ளிட்டவை தயாரிக்கும் பணிகள் சூடுபிடித்துள்ளன. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேசிய கட்சிகள் முதல் மாநில கட்சிகள் வரை கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, வேட்பாளர் அறிவிப்பு என அடுத்தடுத்த தேர்தல் பணிகளில் மும்முரம் காட்டி வருகின்றனர். தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் தங்களின் பிரச்சார பயணங்களை தீவிரப்படுத்த அரசியல் கட்சியினர் ஆயத்தமாகி வருகின்றனர். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் அரசியல் கட்சிகளின் பிரச்சாரங்களுக்கு தேவையான கட்சிக் கொடிகள், சின்னங்கள், கட்சி தலைவர்களின் முகமூடிகள், தொப்பிகள், தோரணங்கள், கட்சி கரைவேட்டி, துண்டு உள்ளிட்டவைகளை தயாரிக்கும் பணிகளும் சூடுபிடித்துள்ளன. சுற்றுப்புற சூழலை பாதிக்காத வண்ணம் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாமல் துணிகளை பயன்படுத்தி அனைத்து பொருட்களும் தயாரிக்கப்பட்டு வருவதாக உற்பத்தியாளர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.